ஹாய் வியூவர்ஸ், இந்த மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் மிக மிக புதிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தியுள்ளது. அது குறித்து நாம் சுருக்கமாக பார்க்கலாம். முதலாவது, மனிதன் வாழக்கூடிய எக்ஸோபிளானட்ஸ்கள் பற்றிய கண்டுபிடிப்பு. ஜே JWST எனப்படும் ஜேம்ஸ் வெப் அருகிலுள்ள நட்சத்திரங்களில் வாழத்தகுந்த பூமியையொத்த கிரகங்களை கிரகங்களான எக்ஸோபிளானட்ஸ்களை கண்டறிந்துள்ளது. அவற்றில் வளிமண்டலத்தில் நீராவி மற்றும் உயிர் வாழ்க்கைக்கான குறிகாட்டிகள் இருப்பதற்கான பல சான்றுகளையும் ஜேம்ஸ் வெப் இப்பொழுது கண்டுபிடித்து கொண்டே இருக்கின்றது. இது மிகவும் ஒரு சாதகமான நிலைமை என்றே கூறலாம். இந்த மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகும் போது பல இவ்வாறான எக்ஸோபிளானட்ஸ்கள் கன்ஃபார்ம் பண்ணப்பட்டுள்ளன. அவற்றின் வளிமண்டலத்தில் நீராவி இருப்பதும் மற்றும் அந்த நீராவியில் உயிர் குறிகாட்டிகள் இருப்பதும் மற்றும் பல ஓஷியனால் சூழப்பட்ட ஹைஷியன் பிளானட்ஸ் என்பவையும் இப்பொழுது வாழ்வாதாரத்துக்கு, அதாவது பூமியை போன்று வாழ்வாதாரம் நிகழும் மண்டலங்களாக இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன என்பது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகும். இரண்டாவது, இந்த மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஜேம்ஸ் வெப் எமக்கு தந்த மிக முக்கியமான ஒரு அப்டேட் தான் பண்டைய விண்மீன் திரள்களின் புதிய தகவல்கள். பண்டைய விண்மீன் திரள்கள் என்பது மிகவும் பழமையான விண்மீன் திரள்கள் குறித்த புதிய புதிய தகவல்களை கொண்டு வந்துள்ளது. அதாவது பிக் பேங் நிகழ்ந்து இருநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகே உருவான இந்த விண்மீன் திரள்கள் எனப்படும் கெலக்சிகளை கண்டறிந்துள்ளது. இந்த விண்மீன் திரள்களை பற்றிய ஆய்வானது பாரம்பரியமான கோட்பாட்டிற்கு எதிராக உள்ளது. அதாவது பாரம்பரியான பாரம்பரியமான கோட்பாட்டு கோட்பாட்டின்படி ஆரம்பத்தில் பிக் பேங்கின் ஆரம்பத்தில் இந்த விண்மீன் திரள்கள் மிகவும் சிறியதாகத்தான் இருந்திருக்க வேண்டும். பிறகுதான் இந்த பிரபஞ்சம் எக்ஸ்பெண்ட் ஆவதன் ஊடாக அவை பெரியதாக வளர்ந்திருக்க வேண்டும் என்று கூறப்படுகின்றன. ஆனால் இதற்கு எதிராக இந்த ஜேம்ஸ் வெப்பின் கண்டுபிடிப்புகள் இருக்கிறது. அது எவ்வாறு என்றால், ஆரம்பத்திலேயே, பிரபஞ்சத்தின் ஆரம்பத்திலேயே, அதாவது பிக் பேங் தோன்றி இருநூறு வருடங்கள் இருநூறு மில்லியன் வருடங்கள் கழித்த பிறகு கூட எமது மில்கிவே ஆண்ட்ரோமீடா அளவிலான மிகப்பெரிய கேலக்சிகளை அது அவதானித்துள்ளது. இது இந்த பிரபஞ்ச தோற்றம் பற்றிய கோட்பாடுகளில் பல புதிய முன்னேற்றங்களை உருவாக்கும் என்று நம்பப்படுகின்றது. தொடர்ந்தும் இந்த ஆய்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அடுத்து மூன்றாவதாக ஜேம்ஸ் வெப்பின் பங்களிப்பு எங்கு செல்கின்றது என்றால், எமது சூரிய குடும்பத்தின் துணைக்கோள்கள் பற்றிய ஆகும். முக்கியமாக வியாழனின் யூரோப்பா மற்றும் சனியின் என்செலடஸ் ஆகிய துணைக்கோள்களை மிக அதிகமாக ஜேம்ஸ் வெப் இப்பொழுது ஆராய்ந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் அதில் உயிர் தோன்றக்கூடிய பொருட்கள் பலவும் காணப்படுகின்றன என்ற புதிய அரிய தகவல்களை ஜேம்ஸ் வெப் வெளியிட்டுள்ளது. எப்பொழுதுமே சூரிய மண்டலத்துக்கு அப்பால் உள்ள எக்ஸோபிளானட்டில் நாம் கவனம் செலுத்தினாலும் அந்த எக்ஸோபிளானட்களை எவ்வாறு நாம் சென்று அடைவோம் என்பது கேள்விக்குறி. ஆனால் சூரிய மண்டலத்துக்கு உள்ளேயே லைஃப் ஃபார்மிங் ரீஜன்ஸ் இந்த துணைக்கோள்களில் கண்டுபிடிக்கப்பட்டால் மிக இலகுவாக மனிதனால் அங்கு சென்றடைந்த ஆய்வுகளை மேற்கொள்ள முடியும் என்பது நாம் எல்லோரும் அறிவோம். எனவே இப்பொழுது என்செலடஸ் சனியின் துணைக்கோள் மற்றும் வியாழன் யூரோப் வியாழனின் துணைக்கோளான யூரோப்பா ஆகிய இரண்டின் மீதும் அதிக கவனத்தை செலுத்தி ஆய்வுகளை மேற்கொள்கின்றது இந்த JWST எனப்படும் ஜேம்ஸ் வெப் தொலைக்காட்டியானது. அங்கு நீராவி இருப்பதும் மற்றும் ஓஷியன் இருப்பதும் இப்பொழுது ப்ரூஃப் பண்ணப்பட்டுள்ளது. அடுத்தது இந்த நீராவிலும் ஓஷியனிலும் லைஃப் ஃபார்மிங் மொலக்யூல்ஸ் இருக்கக்கூடும் என்ற தகவல்களையும் இப்பொழுது ஜேம்ஸ் வெப் எமக்காக தந்து கொண்டிருக்கின்றது. தொடர்ந்தும் இந்த ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. பார்ப்போம் என்ன நடக்கின்றது என்று.
அடுத்தது நான்காவது மிக முக்கியமான தகவல் தான் நட்சத்திரங்களின் வாழ்க்கை சுழற்சியை பற்றிய ஒரு ஒரு புரிதலை உருவாக்கியுள்ளது ஜேம்ஸ் வெப் தொலைக்காட்டியின் இந்த மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மேற்கொண்ட ஆய்வுகள். அதற்கு முன்னர் இருந்து இந்த மே இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை மேற்கொண்ட ஆய்வுகள் ஆனவை. அதாவது இறக்கும் நட்சத்திரங்கள் மற்றும் புதிய உருவாகும் நட்சத்திரங்கள் பற்றிய பகுதிகளை ஜேம்ஸ் வெப் தெளிவாக படங்களை எடுத்துள்ளது. இறக்கும் நட்சத்திரங்கள் அந்த கடைசி தருணத்தில் எவ்வாறு அவை நடந்து கொள்கின்றன, எவ்வாறு அவை அவற்றின் மரணத்தை இறப்பை சந்திக்கின்றன, அதன் பிறகு அவை எந்த நிலைமையில் எந்த நிலைமையான ஸ்டார் டஸ்ட்களை உருவாக்குகின்றன என்பது குறித்தும், அதிலிருந்து பிறகு அந்த இறந்த நட்சத்திரங்களில் எஞ்சிய பாகங்களிலிருந்து புதிய நட்சத்திரங்கள் எவ்வாறு உருவாகின்றன என்ற அந்த star birth and death cycle எனப்படும் சான்றுகளுக்கான அதிகமான புகைப்படங்களை எடுத்து ஸ்டார்களின் வாழ்க்கை சுழற்சிகளை பற்றிய அதிகமான புரிதல் புரிதல்களை எமக்கு ஜேம்ஸ் வெப் தொலைக்காட்டி தந்து கொண்டே இருக்கின்றது இந்த மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. அடுத்தது இந்த மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த ஜேம்ஸ் வெப் தொடர் தொடர்பாக ஒரு அப்டேட் வந்துள்ளது. அதாவது அதாவது NASA மற்றும் ஈசா இந்த அப்டேட்டை தந்துள்ளன. அதாவது ஜேம்ஸ் வெப் தொலைக்காட்டியானது பத்து ஆண்டுகள் தான், அது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏவப்பட்ட போது பத்து ஆண்டுகள் தான் அதன் ஆயுட்காலம் இருக்கும் என்று தீர்மானிக்கப்பட்டாலும் அந்த ஆயுட்காலம் இன்னும் நீடிக்கப்பட்டுள்ளதாக மகிழ்ச்சியான தகவல்களை தந்துள்ளது. ஏனென்றால் அதற்கான எரிபொருள் மற்றும் ஏனைய அந்த சயின்டிஃபிக் ரீதியான கருவிகள் நல்ல நிலையிலே பராமரிக்கப்பட்டு வருகின்றன என்று நாசாவும் ஈசாவும் கூட்டாக அறிவித்துள்ளன எமக்கு. எனவே இந்த ஜேம்ஸ் வெப்பின் பணி நீடிக்கப்பட்டது, தொடர்ந்தும் பத்து ஆண்டுகளை தொடர்ந்தும் இதன் பணி நீடிக்கும் என்பது மிகவும் வானவியல் பிரியர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியாகும். ஆகவே இந்த வீடியோனூடாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் அளவில் இந்த ஜேம்ஸ் வெப் முக்கியமாக மேற்கொண்டு கொண்டிருக்கும் அப்டேட்கள் மற்றும் கண்டுபிடிப்புகள் பற்றிய ஒரு வீடியோவினை உங்களுக்கு கொண்டு வந்தோம். தொடர்ந்தும் இது மாதிரியான புதிய வானவியல் அப்டேட்களுக்காக எம் எம்முடன் இணைந்திருங்கள்.